ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது மலச்சிக்கல் வருவதற்கு உடல் மனோரீதியாக இருக்கக்கூடிய காரணங்கள். அந்த காரணங்களுக்குரிய பயிற்சிகளை நம்ம பார்க்கும் பொழுது இரண்டு வகையில் நமக்கு பலன் கிடைக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம கவலை, இந்த கவலை அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம உடம்புல சுரப்பிகளுடைய இயக்கம் சீராக இருக்காது, நுரையீரலுடைய இயக்கம் சீராக இருக்காது. அப்போ நுரையீரலுக்கும் சிறுகுடல் பெருங்குடலுக்கும் மலக்குடலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. இந்த நுரையீரல் இயக்கம் நன்றாக இருக்கணும்னா கவலை இல்லாமல் வாழணும். கவலை இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு லங்ஸினுடைய கெப்பாசிட்டி சிறப்பாக இருக்கும். அப்போ நம்ம இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கவலையை நீக்கக்கூடிய பயிற்சிகள் என்ன, ஆழ் மனதில் இருக்கக்கூடிய கவலையை நீக்கக்கூடிய பயிற்சிகள் என்ன. இதை நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண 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 நம்ம வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நம்ம மைண்டை காமாக அமைதியாக வைத்துக்கொண்டு நமது வாழ்க்கையை நம்ம செயல்படுத்த முடியும். அப்படி செயல்படுத்தும் பொழுது தான் நமக்கு சுரப்பிகள் சீராக இயங்கும். அப்போ இந்த கவலை அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியாத ஒரு தீ. அது வந்து சிறுகுடல் பெருங்குடல் மலக்குடல் அனைத்து அனைத்திற்குமே பிராணசக்தியை குறைக்கின்றது. லங்ஸுக்கு செல்லக்கூடிய பிராண ஆற்றலை குறைக்கின்றது. அப்போ ஜீரண மண்டலம், லங்ஸ் எல்லாமே செயல்படும் திறன் குறையக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அப்போ நம்ம சாப்பிட்ட உணவுகள் இருக்கக்கூடிய அசத்துக்கள் மலமாக வெளியே போகிறதுலையும் ஒரு தடை ஏற்படுகின்றது. அப்போ நமக்கு இரண்டு வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சி கவலை இல்லாமல் வாழலாம். அதேபோல் அந்த கவலை இல்லாமல் நம்ம மகிழ்ச்சியாக மனதை வைத்துக் கொள்ளும் பொழுது மலச்சிக்கலும் வராமல் வாழ முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சின்முத்திரை. இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவர் நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு இது சுகாசன நிலை. ஆள்காட்டி விரல் பெருவிரல் நுனி இணைச்சிருக்காங்க, மற்ற மூன்று விரல் தரை நோக்கி வச்சிருக்காங்க. இது சின்முத்திரை. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ஒவ்வொருவருக்குமே ஆழ் மனதில் இருக்கக்கூடிய கவலை, அந்த கவலை இந்த முத்திரையின் மூலமாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை ஆதி முத்திரை. கட்டவரில் உள்ள வச்சுக்கோங்க, நாலு வரலும் அடிச்சுக்கோங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
காலை மாலை இருவேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை கணேச முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே நாலு வரல இப்படி கோத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த பத்மாசனத்தில் அந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. சின் முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் இந்த முத்திரையின் மூலமாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆதி முத்திரை கட்டவரல வச்சுக்கோங்க, நாலு வரல மடிச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு அஞ்சு முறை. அந்த மூச்சை வெளியே விடுகின்ற பொழுது நமது ஆழ் மனதில் இருக்கக்கூடிய கவலை வெளியேறுவதாக எண்ணுங்கள். இந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே நாலு விரல் இப்படி கோத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ புஜங்காசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க. இது குப்புறப்படுத்த செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க, கை ஜஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு உள்ள எழுத்துட்டு one two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டு relax. Five second normal breathing.
மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளிழுத்துட்டே மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். அப்படி உசட்டாசனம் பண்ண போகிறாங்க. அந்த மாதிரி முட்டி போட்டுக்கணும். ஒவ்வொரு கையினால ஒவ்வொரு கால். One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ அப்படி திரும்பி வஜ்ராசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். வஜ்ராசனம் போட முடிஞ்சுங்க. வஜ்ராசனத்திலே இந்த முத்திரை பண்ண போகிறோம். சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. மற்ற மூன்று விரல் தரையை நோக்கி இருக்கட்டும், கேப் இல்லாமல் இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். இரண்டு நிமிடங்கள் நார்மல் பிரீத்திங். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆதி முத்திரை கட்டவரல் வச்சுக்கோங்க, நாலு விரல் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். நமது உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளும் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். மனக்கழிவுகள், கவலை, டென்ஷன் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை இடது கைக்குள்ள வலது கை மேலே நாலு வாரம் நல்லா கோத்துக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மனது அப்படி வயிற்று உள் பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை மூன்று வேளையும் இரு வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் மணிபுரக சக்கரம் முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள்.
இப்போ இரு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Five second normal breathing. இப்போ ஆதி முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க, நாலு வரல மடிச்சுக்கோங்க. மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. கணேச முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பக்கம் கோத்துக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை இடைவிடாமல் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. கவலைகள் நீங்கும், புத்துணர்ச்சி கிடைக்கும். அப்போ கவலை நீங்கும் பொழுது நமக்கு மலக்குடலுக்கும் ஜீரண மண்டலத்துக்கும் நல்ல பிராண ஆற்றல் பெற்று அதனுடைய இயக்கம் சீராக இருக்கும். மலச்சிக்கல் வராமல் வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் இதற்குரிய காரணங்களோடு அதனுடைய விடையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.